சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, வரும் 8ஆம் தேதி பதவியேற்பு விழா நடத்த பாஜக திட்டமிட்டிருக்கின்றது. 17வது மக்களவை கலைக்கப்பட்டிருக்கிற சூழலில் வரும் 8ஆம் தேதி பதவியேற்பு விழா நடத்த பாஜக திட்டமிட்டிருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக டெல்லியிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் டார்வின் ஜியோ. டார்வின் ஜியோ, 8ஆம் தேதி பதவியேற்பு விழா என்று செய்தி கிடைத்திருக்கின்றதே, முழுமையான விவரங்கள் இது குறித்து பதிவு பண்ணுங்க.
நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கை என்பது நேற்று நடைபெற்று முடிந்தது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெரும்பான்மையான இடங்கள் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் 272 தொகுதிகள் இடங்கள் தான் ஒரு ஆட்சி அமைப்பதற்கு தேவை. அந்த மேஜிக் சொல்வார்கள். அதை தாண்டி இவர்களுக்கு அதை விட அதிக அளவிலாக தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெரும்பான்மை என்பது கிடைத்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் இது கூட்டணி கட்சிகளுடன் ஆலோசனை நடத்தி உடனடியாக பதவி உரிமை கோருவது, அரசமைப்பதற்கான உரிமை என்பது கோருவதற்கான நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த தேசிய ஜனநாயக கட்சியுடைய கூட்டணி கட்சி தலைவர்களுடனான ஆலோசனை என்பது இன்று மாலை நடைபெற இருக்கிறது. அந்த ஆலோசனைக்கு பின்பாகத்தான் எவ்வாறு ஆட்சி அமைக்கப் போகிறோம் என்பது உள்ளிட்ட விவரங்கள் வெளியே வர இருக்கின்றன. அதே வேளையில் பாஜகவுடைய ஒரு தகவலின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் வரும் ஜூன் 8ஆம் தேதி பிரதமர் மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக பதவியேற்க இருக்கிறார் என்று பதவி பிரமாணம் அந்த தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அதற்கு ஒரு முன்னோட்டமாகத்தான் தற்போது 17வது நாடாளுமன்ற மக்களவையை கலைப்பதற்கான அந்த பரிந்துரையை அமைச்சரவை என்பது வழங்கியிருக்கிறது. இதன் மூலம் அந்த 17வது மக்களவை என்பது கலைக்கப்பட்ட உடனாக புதிய அரசு என்பது ஏற்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் தற்போது அந்த நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே ஜூன் 8ஆம் தேதி பிரதமராக மூன்றாவது முறையாக மோடி பதவி ஏற்பார் என்ற ஒரு தகவல் என்பது தற்போது வெளியாகி இருக்கிறது. அதிகாரப்பூர்வமான தகவல் என்பது இன்று மாலை அல்லது நாளை வெளியாகும் என்று தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
டார்வின், புதிய அமைச்சரவை, புதிய பிரதமர் பதவியேற்கும் வரை நடைபெறவுள்ள அந்த நடைமுறைகள் என்னென்ன?
தற்போது வரை தற்போது வரை இந்த நாடாளுமன்றம் தற்போதுதான் 17வது மக்களவை என்பது கலைக்கப்பதற்கான அந்த பரிந்துரை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே தற்போது யார் பிரதமராக இருக்கிறாரோ அவர்தான் திரும்பவும் அதுவரை காபந்து பிரதமர் என்று சொல்லக்கூடிய அளவில் தொடர்வார். இதனை அடுத்துதான் இது ஒரு குறுகிய காலத்திற்கான ஒரு ஏற்பாடு மட்டுமே. எனவே கடந்த 2014ஆம் ஆண்டு பார்த்தோம் என்றால் அப்போது இருந்தக்கூடிய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி தன்னுடைய ஆட்சியை இழந்த போது தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சியை அமைக்கிறது. அதற்கு இடைப்பட்ட ஒரு குறுகிய காலத்தில் பிரதமர் மன்மோகன் சிங் தான் பிரதமராக, காபந்து பிரதமராக அவர் தொடர்ந்திருந்தார். அதே போன்றுதான் தற்போதும் ஒரு 2-3 நாட்களுக்கு, ஒருவேளை ஜூன் 8ஆம் தேதி பதவியேற்பதாக இருந்தார் பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்பதாக இருந்தால் அந்த இடைப்பட்ட காலத்திற்கு அவரே வந்து ஒரு காபந்து பிரதமராக தொடர்வார் என்பதுதான் வழக்கமாக இருக்கிறது. எனவே தற்போதைய நிலையில் பார்த்தோம் என்றால் இதற்கான எந்த ஒரு கூடுதலான ஒரு விஷயங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏனெனில் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக இதே கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கிறோம் என்ற பட்சத்தில் அந்த பதவி பிரமாணம் என்பது விரைவில் நடைபெற இருக்கிறது. எனவே இதில் எந்த ஒரு மேலும் ஒரு குழப்பங்களோ இல்லை, வேறு எந்த நடைமுறையோ கூடுதலாக இருக்காது என்பதுதான் கருத்தாக இருக்கிறது.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி டார்வின் ஜியோ.